இன்னைக்கு எதை பற்றின வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் ஓவுலேஷன் டைமில் குவாலிட்டியான கருமுட்டையும் ஸ்பெர்மும் மீட் ஆகி அது ஒரு கருவாக உருவானதுக்கப்புறம் உங்கள் வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த கருவானது கரு பதிதலில் ஈடுபடும் பொழுது உங்களுக்கு என்ன மாதிரியான அறிகுறிகள் ஏற்படும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். பொதுவாக எக்கும் ஸ்பெர்மும் மீட் ஆகி ஃபர்டிலைசேஷன்ற அந்த ப்ராசஸ் கூட நடந்துரும். ஆனால் அந்த இம்ப்ளான்டேஷன்ற அந்த ப்ராசஸ் தான் நிறைய பேருக்கு கன்ஃபியூஷனை ஏற்படுத்துறதா இருக்கும். அப்படி ஏற்படுத்தக்கூடியதுல உங்களுடைய இம்ப்ளான்டேஷன் சக்சஸ் ஆயிருச்சு அப்படின்றத உணர்த்தக்கூடிய முக்கியமான அறிகுறிகள் பற்றி தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க. அப்பதான் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு முழுமையா புரியும். நம்மளோட சேனலை நீங்க புதுசா பாக்குறவங்களா இருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பக்கத்துல உள்ள பெல் ஐக்கனுமே கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல பிரெக்னன்சி டிப்ஸ் நிறைய வருது. அது நீங்க நேச்சுரலா கன்சீவ் ஆக கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மட்டும் இல்லாம நம்ம சேனல்ல egg growth foods, ovulation, after ovulation, before ovulation, கரு தங்குறதுக்கு என்ன உணவுகளை எடுத்துக்கணும், என்ன உணவுகளை தவிர்க்கணும், என்ன வேலைகளை செய்யக்கூடாது, அண்ட் பிரெக்னன்சி டைம்ல வரக்கூடிய சிம்டம்ஸ்ல கை கால் வலி எதுக்காக வருது, அப்டாமினல் கிராம்பிங்ஸ் எதுக்காக வருது, மார்பக மாற்றம், பெண்ணுறுப்பு மாற்றம், பீரியட்ஸ்க்கும் பிரெக்னன்சிக்கும் உள்ள வித்தியாசங்கள், ஹோம் ரெமிடிஸ், implantation bleeding அப்படிங்கிறது எப்படி இருக்கும், ஸ்பாட்டிங்காக இருக்குமா, அது என்ன கலர்ல இருக்கணும், எல்லாத்த பற்றியுமே நம்மளோட சேனலில் ஏ டு இசட் வீடியோ போட்டிருக்கேன். அண்ட் ப்ரெக்னன்சி டெஸ்ட் பற்றியுமே வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். அது எல்லாத்தையுமே தனி பிளேலிஸ்ட்டாக கிரியேட் பண்ணி இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம ப்ளே பண்ணி பாருங்க. அதில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு வீடியோ கண்டிப்பாக நீங்கள் கருத்து இருக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் ரீசெண்ட் டைமில் நான் ரெகுலர் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். லாஸ்ட் டூ வீக்காக போட்ட எல்லா வீடியோஸுமே ஃபாலோ பண்ணுங்க. அது ப்ரெக்னன்சி டிப்ஸாக தான் நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக உங்களுடைய கருமுட்டை அப்படிங்கிறது பீரியட்ஸ் டைம்ல இருந்தே க்ரோத் ஆக ஆரம்பிச்சு அது ஓவலேஷன் டைம்ல பதினெட்டுல இருந்து இருபது எம்எம் வரைக்கும் நல்ல குவாலிட்டியாக வளர்ந்ததுக்கு அப்புறம் அது ஃபெலோப்பியன் டியூப்ல ஸ்பெர்முக்காக வெயிட் பண்ணும். அங்கே வெஜினல் வழியாக வரக்கூடிய ஸ்பெர்மு மீட் ஆகி ஃபர்டிலைசேஷன்ற ப்ராசஸ் ஃபெலோப்பியன் டியூப்லேயே ஐந்துல இருந்து ஆறு நாட்கள் நடந்து அது ஒரு சைக்கோட்டா ஃபார்ம் ஆகும். அந்த சைக்கோட்டா ஃபார்ம் ஆனது உங்க கர்ப்பப்பையில இருக்கக்கூடிய சுவர்ல கரு பதிதல்ல ஈடுபடும் பொழுதுதான் உங்களுக்கு கர்ப்ப அறிகுறிகள் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். அப்படி கரு பதிதல்ல ஈடுபடும் பொழுதே ஏற்படக்கூடிய முக்கியமான அறிகுறிகள் பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயிலா இருக்கும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்த சொல்லிடுறேன். நான் இந்த வீடியோல சொல்லியிருக்க சிம்டம்ஸ் எல்லாமே எப்பவுமே உங்களுக்கு இருக்கு அப்படின்ற பட்சத்துல இதை நோட் பண்ண வேண்டாம். இது வரைக்கும் எனக்கு இல்லை, இந்த மாசம் தான் எனக்கு இருக்கு அப்படின்ற பட்சத்துல இதை நீங்க நோட் பண்ணி அண்ட் கேர்ஃபுல்லா இருக்கிறதும் அவசியமானது. இது இல்லாம உங்களுக்கு எப்பவுமே இருக்கக்கூடிய சிம்டம்ஸை விட வித்தியாசமான சிம்டம்ஸ் இருந்தாலும் நீங்க கேர்ஃபுல்லா இருக்கிறதும் நல்லது.
இந்த கருப்பதிதல் சக்சஸ்ஃபுல்லா நடக்குது அப்படின்றத உணர்த்தக்கூடிய ஃபர்ஸ்ட் சிம்டம் அப்படிங்கிறது ஸ்பாட்டிங். இந்த ஸ்பாட்டிங் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கிறது கிடையாது. ஒரு சில பெண்களுக்கு மட்டுமே இந்த ஸ்பாட்டிங் அப்படிங்கிறது இருக்கும். இந்த ஸ்பாட்டிங் சிலர் அவங்களுடைய கர்ப்பத்தை உறுதி பண்ணதுக்கு அப்புறம் கூட வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. உங்க பீரியட் டேட் ஸ்கிப் ஆகுறதுக்கு முன்னாடியே இந்த ஸ்பாட்டிங் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா நிறைய பெண்களுக்கு இருக்காது, மினிமமான பெண்களுக்கு மட்டும்தான் இருக்கும். இந்த ஸ்பாட்டிங் அப்படிங்கிறது உங்க பேண்டிஸ் நனைகிற அளவுக்கோ இல்ல பேட் வைக்கிற அளவுக்கோ இருக்காது. லைட்டா ஒன் ஆர் டூ டிராப்போ நீங்க யூரின் பாஸ் பண்ணும் பொழுதோ இல்ல பேண்டிஸ்ல ஒன் ஆர் டூ டிராப்ஸோ தான் இருக்கும். இதோடைய கலர் அப்படிங்கிறது ரெட் கலர்லயோ ப்ரௌன் டிசார்ஜாவோ இல்ல இளஞ்சிவப்பு கலர்லயோ உங்க ஒயிட் டிசார்ஜோட கலந்து வர்றது மாதிரி இருக்கும். இது ப்ளீடிங்கா ஹெவியா வராது. அந்த மாதிரி வந்தது அப்படின்னா அது உங்களுக்கு பீரியட்ஸ்க்கான சிம்டமா இருக்கும். இந்த implantation bleeding அப்படிங்கிறது சதை மாதிரி வருமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. அப்படியே சதை மாதிரி வந்தாலும் லைட்டா தான் வருமே தவிர்த்து அதிகமா வந்துட்டே இருக்கு, பெயினோட வருது அப்படின்னா அது பிரெக்னன்சிக்கானது கிடையாது, மிஸ்கேரேஜா இருக்கலாம். இல்லை அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு பீரியட்ஸா இருக்கலாம். எப்பவுமே implantation ப்ளீடிங்கா இருந்ததுன்னா அது சதைய பகுதியோடையோ இல்லை கட்டி கட்டியாவோ வரவே வராது. அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா லேசான அடிவயிற்று வலி இருக்கும். நீங்க உட்கார்ந்து எழுந்திருக்கும் பொழுது ஒரு மாதிரியான வலி அப்படிங்கிறது வரும். அது நீங்க சடனா உட்கார்ந்து எழுந்திருக்கிறதுனால வர்றது. அதை நீங்க பிரெக்னன்சி சிம்டம்னு சொல்லி தயவு செஞ்சு implantation சக்சஸ் ஆன சிம்டம்ஸ் அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். இந்த லேசான வயிற்று வலி அப்படிங்கிறது அடி வயிற்றுல மட்டும்தான் இருக்கும். அண்ட் உங்க பேக் பெயினும் சேர்ந்து வலிக்காது. இந்த implantation நடக்கும் பொழுது சக்சஸ் ஆயிடுச்சு அப்படின்னா லேசான மைல்டான வயிற்று வலி அப்படிங்கிறது தான் இருக்கும். இப்படி வரக்கூடிய வலி அப்படிங்கிறது சுருக்கு சுருக்குன்னு குத்துற மாதிரியோ, உங்க தொப்புல ஊசி வச்சு குத்துற மாதிரியோ, இல்ல ரைட் சைடு ஆர் லெஃப்ட் சைடுல குத்துற மாதிரியோ இருக்கும். இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா implantation ஆகுது, அதாவது கரு க பதிதல்ல ஈடுபடுது அப்படின்னு சொல்லி அர்த்தம். அடுத்ததுன்னு பாத்தீங்கன்னா பிரஸ்ட் பெயின் அப்படிங்கிறது. உங்களுடைய பிரஸ்ட் அப்படிங்கிறது ரொம்ப கனமா, வெயிட்டா, சென்சிட்டிவா அண்ட் அந்த நிப்பிள் பகுதி முதற்கொண்டு நல்லா வலிக்கிற மாதிரி, ரொம்ப ஹெவி பெயின் கிடையாது, ரொம்ப மைல்டு பெயினா இருந்தா உங்க வயிற்றுல கரு உருவாகி இருக்கு, அது கரு பதிதல்ல ஈடுபடுதுன்னு தான் அர்த்தம். இந்த பெயின் அப்படிங்கிறது பீரியட்ஸ்க்கும் இருக்கும், பிரெக்னன்சிக்கும் இருக்கும். அதுக்குரிய வித்தியாசங்களை தெரிஞ்சாதான் உங்களுக்கு வந்து பீரியட்ஸ்க்கா பிரெக்னன்சிக்கா அப்படின்றது தெரியும். இதை பத்தின டிஃபர் பத்தி நம்மளோட சேனல்ல பிரெக்னன்சி சிம்டம்ஸ் அந்த பிளேலிஸ்ட்ல கொடுத்துருக்கேன். அந்த பிளேலிஸ்டோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதுல மார்பக மாற்றம் பத்தியே கொடுத்துருக்கேன், அதை போய் பிளே பண்ணி பாருங்க. அண்ட் இந்த மார்பக மாற்றம்ங்கிறது உங்களுக்கு எந்த மாதமுமே இல்லை, இது வரைக்கும் எனக்கு இந்த பிரஸ்ட் பெயின் அப்படிங்கிறது இருந்ததே கிடையாது, இந்த மாதம் தான் உங்களுக்கு இருக்கு அப்படின்ற பட்சத்துல உங்க வயிற்றுல கரு உருவாகி இருக்கலாம் தான் சொல்லலாம். கரு உருவாகி இருக்கிறதுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வாய்ப்புகள் இருக்கு. இதோட அடுத்த சிம்டம் பாத்தீங்கன்னா ப்ளோட்டிங் அப்படிங்கிறது. இந்த ப்ளோட்டிங் அப்படிங்கிறது செரிமான கோளாறுகளால ஏற்படுறது. இந்த ப்ளோட்டிங் அப்படின்னா வயிறு உப்பசம்னு சொல்லுவாங்க. இந்த வயிறு உப்பசம் சடனா உங்களுக்கு பீரியடான இருபது நாட்களுக்கு மேல இன்க்ரீஸ் ஆனது மாதிரி இருக்கும். வயிறு திடீர்னு தொப்பை போட்ட மாதிரி இருக்கிறதுக்கான ஃபீல் அப்படிங்கிறது இருக்கு. இந்த சிம்டம் அப்படிங்கிறது ஆஃப்டர் ஓவலேஷன்ல இருந்து சிக்ஸ் டேஸ் அப்புறம் வரும். அதாவது ஓவலேஷன் நடந்த ஆறு நாட்களுக்கு அப்புறம் வரும். இந்த மாதிரி இருந்ததுன்னா உங்க வயிற்றில் கரு ஃபார்ம் ஆயிருக்குன்னு தான் அர்த்தம். இதோடையே மைல்டு ஹெட்டேக்கு, டயர்னஸ் இது எல்லாமே இருந்தது அப்படின்ற பட்சத்துல உங்க வயிற்றில் உருவான கருவானது கரு பதிதல்ல ஈடுபடுதுன்னு தான் அர்த்தம். இந்த எல்லா சிம்டம்ஸுமே இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. இது இருந்தாதான் நீங்க கன்சீவா இருக்கீங்கன்றதும் அர்த்தம் கிடையாது. இந்த எல்லா சிம்டம்ஸும் இருந்து பீரியட் ஆனவங்களும் இருக்காங்க அண்ட் கன்சீவ் ஆனவங்களும் இருக்காங்க. ரெண்டுக்குமான வித்தியாசங்கள் தெரியாம தான் அது பீரியட் ஆகி இருக்குது. அதாவது பீரியட்ஸ்க்கு வேற மாதிரி இருக்கும், பிரெக்னன்சிக்கு வேற மாதிரி இருக்கும். ஒரே பெயினா இருந்தாலுமே அந்த வலிகள்ல வித்தியாசம் இருக்கும். நீங்க ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கும் பொழுது பிரெக்னன்சி சிம்டம்ஸை தயவு செஞ்சு நோட் பண்ணாதீங்க. முக்கியமா ஃபாலிகுலர் ஸ்டடி, ஐயுஐ, ஐவிஎஃப் பண்ணியிருந்தீங்க அப்படின்ற பட்சத்துல நம்மளுக்கு வரக்கூடிய சிம்டம்ஸ் பிரெக்னன்சி சிம்டம்ஸான ஓவர் திங்க் பண்ணி உங்களுக்கு வரக்கூடிய ஒயிட் டிஸ்சார்ஜ் முதற்கொண்டு நோட் பண்ணி ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. ஏன்னா நீங்க சாப்பிடக்கூடிய ஹார்மோன் டேப்லெட்ஸ்னால தான் இது எல்லாமே சேஞ்ச் ஆகி வரும். அதனால பிரெக்னன்சி சிம்டம்ஸை நோட் பண்ண வேண்டாம். நான் ஆல்ரெடி இம்ப்ளான்டேஷன்னா என்ன அப்படின்றத பத்தி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுவும் ரீசெண்ட் டைம்ல தான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நம்ம சேனல்ல டெய்லி வீடியோஸ் வருது. இது ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி தான் இந்த இம்ப்ளான்டேஷன் பத்தி நான் வீடியோ போட்டிருக்கேன். மறக்காம அதை ப்ளே பண்ணி பாருங்க. அதுக்கு முன்னாடி ஃபர்டிலைசேஷன் பத்தியும் போட்டிருக்கேன். அது ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னுமே தெளிவு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கு, ஷேரு, கமெண்ட் பண்ணிருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரெஃபர் பண்ணுங்க.